இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாதமானது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்று பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் எப்படிப்பட்ட ஒரு மாதமா இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த வகையில இன்னைக்கு சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னென்ன நல்ல மாற்றங்கள் நடக்க போகுது, என்னென்ன திருப்பங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சிம்ம ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. உங்களுடைய ராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த ஆவணி மாதம் முழுவதுமே சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல சூரியனுடைய அருளால் பணத்தை மூட்டையில் அள்ளக்கூடிய யோகமும் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த வகையில இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க முழுமையா பார்க்கலாம். தற்போது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் பிறக்க போகுது. இந்த ஆவணி மாதத்தில் சிம்ம ராசி நேயர்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகள், என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும், என்ன மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆவணி மாத ராசி பலனை எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய இயக்கத்தை வைத்து தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கிறதாக சொல்லப்படுது. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி பெற்று உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்கிறார். இது ஒரு விசேஷமான அமைப்பாக சொல்லப்படுது. குரு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கிறார், சனி மீனத்தில் இருக்கிறார், சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல கன்னியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருப்பது நல்ல அமைப்பாக சொல்லப்பட்டிருக்கு. புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாக இருக்கிறது. கும்பத்தில் இருக்கும் ராகு பார்த்தீங்கன்னா குருவை பார்க்கிறார். இவர் குருவை பார்க்கிறது சிம்ம ராசினியர்களுக்கு இதுவும் ஒரு நல்ல மாற்றத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆவணி மாதம் எப்படிப்பட்ட மாதமா சிம்ம ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க இதனை தொடர்ந்து பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அற்புதமான மாதமாக கண்டிப்பா இருக்க போகுது. உங்கள் ராசிநாதனாகிய சூரியன் உங்களுடைய ராசியே ஆட்சியாக இருக்கிறார். அதே போல கேதுவோடு சேர்ந்து சூரியன் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் இருக்கலாம். எண்பது சதவீதம் நல்ல பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். பதினொன்னாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். இதனால சிம்ம ராசினியர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய இடத்தில் இது அமைந்திருக்கு. இதனால இந்த நேரத்துல எதை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இதுல எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து செய்து பார்க்கலாம். அதே போல பண வரவுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் இரண்டாம் இடத்தில் ராஜ யோகாதிபதி ஒன்பதுக்கு உரியவர். இவர் ரெண்டில் இருப்பதால் பணவரவு நிச்சயமா சிம்ம ராசினியர்களுக்கு அதிகரிக்கும்.
அதாவது அந்தஸ்து, கௌரவம், வலிமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் சிம்ம ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. எதை செய்ய முடியாது, சாதிக்க முடியாது என்று நினைத்தீர்களோ அது அனைத்துமே இந்த மாதத்துல சாதிக்கக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டமாக, சிறந்த நாட்களாக உங்களுக்கு அமையலாம். ஸோ இதுவரை நீங்கள் செய்ய முடியாத நினைச்ச விஷயங்கள் கூட இந்த மாதத்தில் செய்து பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தாலும் நீங்கள் முழு முயற்சியோடு முழு நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கலாம். அதே போல உங்களுக்கு எதிராக போட்டியாக இருந்த நேயர்கள் கூட இந்த நேரத்தில் விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த விஷயங்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில இந்த ஆவணி மாதம் கண்டிப்பாக நடக்க போகுது. அஷ்டம சனினால உங்களுக்கு இந்த மாதத்துல ஏதாவது பாதிப்பு வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். சட்ட போராட்டங்கள், போலீஸ், கோர்ட்டு தொடர்பான விஷயங்களில் இருந்து விடுதலை அடையக்கூடிய யோகம் இந்த அஷ்டமத்து சனியால் சிம்ம ராசினியர்களுக்கு கிடைக்கலாம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதன் மூலம் நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகும். இந்த விஷயத்துல அனைத்திலுமே பார்த்தீங்கன்னா வெற்றியை நோக்கி நகரக்கூடிய சிறப்பான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். அஷ்டமத்து சனி ஒரு வருடத்திற்கு எந்தவித பாதிப்பையுமே உங்களுக்கு ஏற்படாது. ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ இந்த அஷ்டமத்து சனியை நினைச்சு சிம்ம ராசினியர்கள் இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமத்து சனி நடந்தாலும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாதம் கண்டிப்பாக நடக்க போகுது. அதே போல் கை கொடுக்கக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டம சனியை ராகு செயல்படுத்த விடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏழில் ராகு இருப்பதால் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த நேரத்தில் சிம்ம ராசினியர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போறது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். இதனால உங்களுடைய குடும்பத்திற்குள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிமார்கள் மற்றவர்களுடைய விஷயத்திலும் நீங்க அனுசரித்து இருப்பது நன்மை. காதல் இந்த நேரத்தில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்காது. இளைய பருவத்தினருக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஆவணி மாதம் இருக்கிறது. அதாவது இந்த ஆவணி மாதம் காதல் செய்யக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் சிக்கலான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இருபது முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு வேலை அமைப்புகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போராட்டமாக இருக்கலாம். வேலையை விட தொழிலை விட காதலுக்கு முக்கிய கொடுத்தீங்கன்னா மன அழுத்தம் நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த வயசுக்கு உட்பட்டவர் நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய வேலை, தொழில் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம். அதை விட்டுட்டு நீங்கள் காதல் வாழ்க்கையில் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இதன் மூலம் சிக்கல் உங்களுக்கு ஏற்படும். சிக்கலை விட மன அழுத்தம் ஏற்பட்டு உங்களுடைய நிம்மதியை இழக்கக்கூடிய சூழல் கூட உங்களுக்கு உருவாகலாம்.
பண வரவில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகலாம். தொழிலில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். அதே போல பார்த்தீங்கன்னா எல்லா சூழ்நிலைகளிலும் குடும்பம் அமைக்கக்கூடிய அமைப்புக்கான கட்டமைப்பு உருவாகலாம். இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய நேயர்களுக்கு சிறந்த மாதமாக இருக்கலாம். சிம்ம ராசி நேயர்களுடைய உத்தியோகத்தில் லாபங்கள் கண்டிப்பா அதிகரிக்கும். பண வரவிற்கு தடையில்லாத அமைப்பு உங்களுக்கு ஏற்படலாம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். அபரிமிதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை நீங்க பார்க்கலாம். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சிம்ம ராசி நேயர்களுக்கு எந்த அளவிலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னே சொல்லலாம். இந்த ஆவணி மாதம் முழுவதுமே உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இல்லாத ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க நிம்மதியா மகிழ்ச்சியா வாழக்கூடிய ஒரு சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை சிம்ம ராசினியர்கள் உங்களுடைய வாழ்க்கையில பல திருப்பங்கள், பல மாற்றங்கள், பல பிரச்சனைகள், பல குழப்பத்துல நீங்க இருந்திருப்பீங்க. இந்த ஆவணி மாதம் உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான மாதமா உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ இந்த ஆவணி மாதம் முழுவதுமே சிம்ம ராசினியர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நிச்சயமா நீங்க நடந்து கொள்ளலாம். அதே போல சிம்ம ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி தெய்வ வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் உங்களுக்கு குல தெய்வ வழிபாடு ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாதந்தோறும் தவறாமல் குல தெய்வ வழிபாடு செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் குறையலாம். மன குழப்பங்கள் நிச்சயமாக அகன்று போய்விடும். ஸோ முடிந்த அளவுக்கு குல தெய்வ வழிபாடை செய்யுங்க. குல தெய்வத்துடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக நிச்சயமாக கிடைக்க போகுது. அதே போல் குல தெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாத சிம்ம ராசினியர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று மனதார வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிஞ்சால் விநாயகர் பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு உங்களுடைய பிரச்சனை வேண்டி வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரலாம். ஸோ முடிந்த அளவுக்கு சிம்ம ராசினியர்கள் இந்த மாதிரி தெய்வ வழிபாட்டையும் நீங்கள் செய்து பார்ப்பது நல்லதுங்க. இதனால் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன் நிச்சயமாக கிடைக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த ஆவணி மாதம் முழுவதுமே சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக இருக்க போகுது, என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம், என்ன மாதிரி தெய்வ வழிபாட்டை செய்யலாம், என்ன மாதிரி கஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க.
என்ன மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ மூலம் நீங்கள் தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடைன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.